ஓம் சாய்ராம் சாய்ராம். இப்போ நாம் பார்க்குறது கோபர்கான் போகிற வழியில் Shirdi sai baba தபபூமி மந்திர்னு ஒரு மந்திர் இருக்குது. இதுக்கு ஏதோ வரலாறு சொல்கிறாங்க, பாபா இங்கே வந்து தவம் பண்ணார் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாம் கோபர்கான் போகும்போது கோதாவரி ஆறு, சுக்கராச்சாரியார் இந்த கோயிலெல்லாம் பார்க்குற வழியில் தான் இதுவும் இருக்குது. அதனால் பாபா கோயில் ரொம்ப அருமையாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், தவ பூமின்றது. உள்ள என்ட்ரன்ஸில் ஒரு லிங்கம், ஒரு நந்தி அவ்வளோ அழகாக இருக்குது. அது எல்லோரும் அவர் காதில் எல்லாம் சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க. அந்த லிங்கமும் ரொம்ப அழகாக இருக்குது. நாமளும் அந்த லிங்கத்து மேலே அந்த தண்ணி சொட்டு சொட்டு அபிஷேகம் பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப அழகாக இருக்குது அது என்ட்ரன்ஸ். அந்த லிங்கம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. நந்தியும் அவ்வளோ அழகாக இருக்குது. நாமளும் நந்தி லிங்கத்தை தொட்டு கும்பிட்டுட்டு, அந்த நந்தியை தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நேராக கொஞ்சம் தூரம் நடந்து உள்ளே போனோன்னா பாபா ஸ்டாச்சு அவ்வளோ அழகாக பந்த அவ்வளோ பெரிய ஆளாக உட்காந்துருக்கிறாரு. அப்பா பெருசாக இருக்கிற மாதிரி இருப்பார். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கிறாரு. உண்மையிலே நல்லா இருக்குது அந்த இடத்துல கோயில். ரொம்ப அமைதியாக வேறு இருக்கும். நாம் நேராக போய் அவர் பாதத்தை தொட்டு கும்பிட்ற அளவுக்கு அங்கே கும்பிடலாம். யாரும் ஐயர் யாருமே இல்லை, நாமளே நின்று தொட்டு கும்பிட்டுட்டு வரலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. உண்மையிலேயே பாபா சிரித்த முகமாக இருப்பார். பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ சிரித்த முகமாக இருக்குது. தபபூமின்றாங்க. கண்டிப்பாக கோபுரகான் போகிற வழியில் ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் போனோம் நாங்கள் எல்லாருமே. உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் யாராவது அந்த தபபூமியை போய் பார்த்துருக்கிறீங்களா தெரியல. அந்த பாதம் கூட தாமரையில் உட்காந்துருக்கிற மாதிரி தெரியும். பாபாவோட பாதம் தாமரை மே பூ மேலே வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்தார். அப்பாவோட தரிசனம் எங்களுக்கு இந்த முறை கிடச்சிது. ரொம்ப எங்கள் கூட வந்தவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தது. ஏன்னா கோதாவரி ஆறு பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக எடுத்து மேக எடுத்துக்கின்னு வர தண்ணி அவ்வளோ தூரம். அந்த கோதாவரி ஆறு நம்ம போய் பார்த்தோம். அங்கே போகிற வழியில் தான் இந்த தபபூமி இருக்குது. நீங்கள் ஷிரடிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இதை பார்த்துட்டு வாங்க. பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாருங்கள். அப்பா உங்கள் கூட இருந்து எப்போதும் நம்மளை வழி நடத்தணும். அதே போல் வருகின்ற வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் குரு பூர்ணிமா அன்று மாலை அஞ்சு மணிக்கு சாய் சத்யநாராயண பூஜை மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த பூஜையில் நீங்கள் எல்லாரும் வந்து கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி வர முடியாதவர்கள் உங்களுடைய பெயர்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக உங்கள் பேரை வச்சு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். உங்கள் பிரார்த்தனைகள் சீக்கிரம் நிறைவேறணும். கண்டிப்பாக அப்பா நிறைவேற்றி தருவான்ற நம்பிக்கையோடு நீங்களும் அப்பா பாதத்தில் சரணாகதி அடையுங்க. அப்பா உங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றுவார் சாய்ராம். நீங்கள் யாராவது தபபூமியை பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். நீங்கள் ஷிரடிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க சாய்ராம். ரொம்ப நல்லா இருக்குது. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.